உலகெங்கும் வாழும் Nextgen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த கார்த்திகை மாதத்துல கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். கார்த்திகை மாதத்துல ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு வக்கரமா இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்சம் பெற்ற குரு வக்கரமா இருக்காரு. சிம்மத்துல கேது வக்கரமா இருக்காரு. அதே போல ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன், அதே போல பதினோராம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் வந்து சிறப்புகள் வாய்ந்த மாதம் கார்த்திகை. கார்த்திகை அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் கார்த்திகை சோமவார விரதம் மேற்கொள்வது வழக்கம். இந்த கார்த்திகை சோமவாரம் பண்ணா என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த சோமவாரம் சொல்லக்கூடியது சந்திரனை ஆதிக்கம் உள்ள ஒரு நாள், அதாவது திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. சோமவாரம்னா திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அந்த கார்த்திகை சோமவாரம். அந்த சோமவாரத்துல விரதம் இருந்து அந்த சிவனை ஈவினிங் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல எல்லா சிவாலயங்களும் சங்காபிஷேகம் நடக்கும். அந்த சங்காபிஷேகத்துல ஏதாவது ஒரு சிவாலயத்துல ஏதாவது ஒரு வாரம், நாலு வாரம் நடக்கும் அந்த சோமவாரம். அப்ப நாலு வாரத்துல ஏதாவது ஒரு வாரம் சங்காபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அந்த சங்கு மூலமாக அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீப திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்னா, சூரியன் நீச்ச ராசியிலிருந்து உச்ச ராசியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆரம்ப மாதம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல கார்த்திகை தீப வழிபாடு பண்றோம். இந்த தீப வழிபாடு எதுக்கு அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்கான ஒரு வழிபாடு தான் தீப வழிபாடு. அன்னைக்கு தீபத்தை அதிகமாக ஏற்றி, நல்ல சுத்தமான நல்ல நிலையில தீபம் ஏற்றி நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், யாரை வேணால் வேண்டி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், நிரந்தர வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, திருமணம் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் நடக்கும். அதே போல் நிறைய கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே கேது இருக்கு, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு.
இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல மூன்று கிரகம், அதாவது ரெண்டாம் அதிபதி நாளில், அதே மாதிரி செவ்வாய் நாளில் ஆட்சி பெற்று, சூரியன் நாளில் உங்க ராசியாதிபதி நாளில் நீச்சமா இருந்து அடுத்த ராசிக்கு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நிறைய குழப்பங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வேலைக்கு போனாலும் பிரச்சனை, போகலனாலும் பிரச்சனை, வேலையில செஞ்சாலும் ஒழுங்கா பேர் இல்லை, புகழ் இல்லை, நிம்மதியான சூழ்நிலைகள் இல்லை. அந்த நிலைகள் எல்லாமே மாறும். வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடி கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும் இந்த மாசத்துல இருந்தே. அதே போல வேலையில் மாற்றம் செய்யக்கூடிய செய்யக்கூடியவர்கள் நிறைய சிம்மராசி என்பவர்கள் என்னன்னா பயங்கர டார்ச்சர் பண்றாங்க, டார்கெட்டும் டார்ச்சர் பண்றாங்க, வேலை செய்யலன்னு டார்ச்சர் பண்றாங்க, வேலை செஞ்சாலும் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா கிடைக்கலன்ற ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க, வலியில இருக்கீங்க. இந்த மாதம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உறுதியா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பட்டங்கள், பதவிகள், உங்க ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களை ஏதாவது ஒரு வகையில் ப்ரொமோட் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் இந்த இந்த இதை லீட் பண்ணுங்க, இந்த விஷயத்தை செய்யுங்கன்னு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சிம்ம ராசி என்பர்கள் இந்த மாதத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, அதாவது அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது, டோஃபல், ஜிஆர்இ, இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஒரு நெகட்டிவாக இருக்கீங்க, அதை மட்டும் விட்டுருங்க. ரொம்ப நடக்கலை செய்யலை, எல்லாருக்குமே சில காலகட்டங்கள் நடக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்காக அதையே யோசிச்சு யோசிச்சு பழசு மாதிரி நான் இல்லை சார், நான் பழசெல்லாம் ஒரு வாட்டி அட்டன் பண்ணாமல் முடிஞ்சிரும், இப்போ நடக்க மாட்டேங்குது, அது நேரம் அப்படி. நீங்கள் ரெண்டு வாட்டி பண்ணாதான், மூணு வாட்டி முயற்சி பண்ணாதான் நடக்குன்ற சூழ்நிலை இருக்குது. அதை செய்யுங்க. இந்த மாதம் கொஞ்சம் விடைவிடாமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா தொழிலில் வளர்ச்சின்னு ஒன்று இல்லவே இல்லை சார், ஒரு வருஷமாக படாத பாடுபடுறேன், எங்கே போனாலும் உத தான் விழுதே தவிர அடி தான் விழுதே தவிர ஒன்றும் சரியாக செய்ய முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். இது நிலமை வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்கு போயிட்டு இருக்கு, கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறது தெரியல, நானும் பலதரப்பட்ட யோசனைகள் பண்ணுறேன், பல விஷயங்கள் மாத்துறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். நீங்கள் நினைச்ச மாதிரி சில சூழ்நிலைகள் மாறும், பண வரவுகள் வரும், தொழிலில் மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது. நிறைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பெ பேர் புகழ் கிடைக்கக்கூடிய மாதம். அதே போல் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் ஏதாவது சேரலாம் போகலான்ற ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். தொழில் ஏற்கனவே பண்ணால் கூட நம்ம அரசியலை ஏன் சேரக்கூடாது, நம்ம ஏதாவது நாட்டுக்கு தொண்டு செய்யலாமே அப்படின்ற சில எண்ணங்கள்லாம் வந்து அதில் அரசியலில் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சேர்ந்தவொடனே உங்களுக்கு ஒரு பதவிகள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷமா இப்போ குழந்தை இல்லை. அதுக்காக நிறைய முயற்சி பண்ணுறீங்க, ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ணுறீங்க, அதே மாதிரி செயற்கையாக இயற்கையாக தெய்வ வழிபாடு எல்லாம் செஞ்சுமே ஒன்றும் நடக்கலை சார். இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. முக்கியமாக பெண்கள் இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக அதுக்கான மெனக்கெடுத்தீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நிறைய பேருக்கு ஏதோ ஒரு வகையில் ப்ரெஷர், ஒரு நெருக்கடி, எதை செஞ்சாலும் ஒரு பிரச்சனையை கொடுக்குறாரு எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் எங்கள் வீட்டில் ஒய்ஃப் இது மாதிரி பண்ணுறாங்க, நான் எவ்வளோ என்னெல்லாம் செஞ்சு பார்க்குறேன், அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இப்போ அதிகமாக இருக்குது. அந்த நிலை கொஞ்சம் கவன கவனத்துக்குரியது தான். கண்டிப்பாக அதை பார்த்துக்கணும். இல்லைன்னா அதில் பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வரும். ஆனால் கொஞ்சம் ஜாதகம்லாம் பார்த்து சேர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு தோல்வியை கொடுக்கக்கூடிய மாதம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. காதலில் நிறைய பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. ஒரு ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் தகராறுலாம் வரதுக்கான சூழ்நிலை உண்டு, கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு யாருக்காவது ஒரு வேலை போயிருக்கும், அதில் ரெண்டு பேருக்குமே வேலை கிடச்சி வேலையில் சேரக்கூடிய மாதம். அதே போல் நிறைய பேர் அங்கே ஒரு வீடு வாங்குறதுக்கு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் பொதுவாக ஒரு வீடு வாங்கினா என்ன, இடம் வாங்கினா என்ன, வீட்டை ரெனோவேட் பண்ணா என்ன, ஒரு டூ வீலர் வாங்கினா என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இடம் விற்கும், வீடு விற்கும், அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த விஷயங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான அற்புதமான மாதம். மொத்தத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு நிறைய சேஞ்சஸ் அப்படின்னும் போது என்னன்னா, அவங்களுக்குள்ளேயே இயற்கையாகவே நம்மளால சில விஷயங்கள் செய்ய முடியுன்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதம் தான் அந்த கார்த்திகை மாதம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தா போல தசாபுத்தி தகுந்தா போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம், ஆனால் சிலது நடக்கலைன்னு சொல்றோம். அது காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினைகள். முக்கியமா பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, அதே போல சில பேருக்கு வந்து புதன் தசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவினை, ஒரு கடன், ஒரு பொருளாதார ஏமாற்றம், பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதை உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடாதவங்க தொழில் பண்றாங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதில்ல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன்கள் இருக்காது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம்.
ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படையிலிருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் உங்களோட கர்மாவுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, உங்க என்ன எதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சோழி பிரசனம் சொல்லித்தரோம். அது தவிர தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக ப ப- பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.